இன்றைக்கான மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நான் முடிவு பண்ணிட்டேங்க, இன்றைக்கான மார்க்கெட் சைடுவேஸில் தான் போக போகுது. ஸோ என்ட்ரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வந்து நிச்சயமாக கிடையாது. அப்படியே என்ட்ரி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா பிரேக் அவுட் பண்ணி ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்தால் மட்டும் என்ட்ரி கொடுக்கலாம். மேக்ஸிமம் சைடுவேஸில் தான் போகும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி நல்ல ஒரு சைடுவேஸில் மார்க்கெட் வந்து போயிருக்கு. நேற்றோட வீடியோலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மார்க்கெட் மேலேயோ கீழேயோ போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சைடுவேஸில் போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வரைஞ்சே காமிச்சிருந்தேன். நான் சொன்னதில் டவுட் இருந்துச்சு, சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் நேற்று வீடியோ வந்து பாருங்கள். நான் இந்த பாயிண்ட் வந்து நிச்சயமாக சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஓகேங்க, மார்க்கெட் நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு அப்புறம் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்துச்சு. அப்படி வந்தாலே நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட், நல்ல ஒரு அப் ட்ரெண்ட், இப்படி வந்தாலே அடுத்த நாள் வந்து சைடு வேஸில் தான் போவாங்க. இந்த மாதிரி அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ நடக்கும் இல்லையா, நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட், நல்ல ஒரு அப் ட்ரெண்ட். அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட் சைடு வேஸில் வந்து போதா அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா மட்டும்தான் என்ட்ரி வந்து கொடுக்கணுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்கு தான். ஆனால் ட்ரிக்கெல்லாம் பயன்படுத்தி கூட லாஸ் பண்ணாமல் தவிர்க்கலாம், நிறைய ப்ராஃபிட்டுமே வந்து பண்ண முடியுங்க. ஓகே, அதே மாதிரி ஸ்டாக்லாம் இன்றைக்கி கொஞ்சம் டவுனில் தான் போச்சு. பெரிய டவுன் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் கீழே தான் வந்து போச்சு. நீங்கள் ஸ்டாக்லாம் ஹோல்டிங் வந்து பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக லாஸ் தாங்க கொடுத்துருக்கோம். சரி, ஓகே, இப்போ நாளைக்கான மார்க்கெட் மேலே வந்து போவாங்களா கீழே வந்து போவாங்களா? மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்லேயும் போயிருச்சு, சைடு வேஸ்லேயும் போயிருச்சு, அப் ட்ரெண்ட்லேயும் வந்துருச்சு. இனி என்ன தான் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன ட்ரேடிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, குரூப் அந்த மாதிரி எதுவுமே எனக்கு கிடையாதுங்க. நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன், ஆறாவது புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆசான் ஒன்று இரண்டு மூணு இந்த புக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கோர்ஸே வந்து எடுக்கலாம், அந்தளவுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆசான் பாகம் ஒன்றில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். ட்ரேடிங்கை பற்றி எதுவுமே தெரியாதுன்னா கூட எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். பாகம் இரண்டு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ட்ரேடிங்கை பற்றி எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியுமே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜியை கற்றுக்கிட்டு நீங்கள் அப்போவே மார்க்கெட்டில் வந்து அப்ளை பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஆசான் பாகம் மூணில் வந்து பங்குச்சந்தையில் நஷ்டமே இல்லாமல் trade பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ எல்லா வழிகளுமே சொல்லி கொடுத்துருப்பேன், எல்லா ஸ்ட்ராட்டஜியை பற்றியுமே சொல்லி கொடுத்துருப்பேன். இதை தாண்டியும் உங்களுக்கு கோர்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் மூணு புக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அந்த கோர்ஸில் வந்து என்ன இருக்குமோ அந்த ஒரு கோர்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை நான் ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவேன். சரி, ஓகேங்க, சும்மா trade பண்ணி லாஸ் பண்ணுறதை விட ட்ரேடிங்கை ப்ராப்பராக வந்து கற்றுக்கிட்டு அதை வச்சு ப்ராஃபிட் வந்து பண்ண பாருங்கள், அதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, முதல்ல நிஃப்டி வந்து பார்த்துடலாம். நிஃப்டியில் மந்த்லி டைம் ஃப்ரேமில் இந்த மந்த்து முடிய போகுது இல்லையா, ஜூலை மந்த்து. ஸோ இந்த ஒரு ஜூலை மந்த்தில் மார்க்கெட் நல்ல ஒரு டவுனில் வந்து முடிஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த்து மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்பு வந்து இருக்குங்க. இது ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோவாக வச்சுட்டு கூட மார்க்கெட் நல்லா வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வீக்லி டைம் ஃப்ரேம்லேயும் சரி நாலு வாரம் தொடர்ச்சியாக கீழே வந்திருக்கு. இந்த வாரம் மேலே போய் முடிகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? இல்லைனா இந்த இடத்துல இதே மாதிரி டோஜ் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு அடுத்த வாரம் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து தான் மேலேயோ கீழேயோ வந்து போவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம trade பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ண முடியுங்க.
ஒன் டேயில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸில் இந்த ஒரு பாயிண்ட்டுங்க இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. நீங்கள் ஒன் ஹவரில் பார்க்குறீங்க அப்படின்னா இதை பார்க்கும்போது என்ன பேட்டர்னுங்க தெரியுது? என்னோட கண்ணுக்கு வந்து இதை பார்க்கும்போது ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரி தெரியுது. இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறனால இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட்டை இன்றைக்கி மல்டிபிள் டைம் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கு இல்லையா, அதை நாளைக்கு பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒன் ஹவரில் நிஃப்டி நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்து போகலாம். ஓகே, ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு டார்கெட் போட்டு trade வந்து பண்ணுங்கள். லைவ் மார்க்கெட்டில் நீங்களாவும் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். ஓகே, ஒருவேளை இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணாமல் கீழே வந்து வராங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே ரெண்டு பக்கமே கண் வச்சுக்கணுங்க. ஏன்னா பங்குச்சந்தை அப்படிங்கிறது க்ரீனாகவும் போகும் ரெட்டாகவும் கீழே வரும். அப்போ ரெண்டு பக்கமே கண் வச்சிருந்தோம் அப்படின்னா மார்க்கெட் மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும் இல்லையா. ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே மார்க்கெட் மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம், இதான் எதிர்பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பக்கம் என்ட்ரி கொடுத்து நீங்கள் என்ட்ரி கொடுத்த பக்கம் தான் பொறுமையோட வெயிட் பண்ணணும். ஸ்டாப் லாஸ் வந்துச்சுன்னா ஸ்டாப் லாஸ் போட்டு ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். நூறு trade பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக ஒரு இருபது ட்ரேடில் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும், ஒரு எண்பது ட்ரேடில் ப்ராஃபிட் வந்து கொடுக்கும். அதை மனசில் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஆப்ஷன் பையிங்லேயும் ஆப்ஷன் செல்லிங்லேயும் ப்ராஃபிட் வந்து நம்ம பண்ண முடியுங்க. ஓகேங்க, இப்போது இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அப்படியே ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு சேம் பாயிண்ட் தான் இந்த இடத்துல. நாளைக்கு மார்க்கெட் இதே இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம் ஃபைவ் மினிட்ல. அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா கொஞ்சம் இந்த இடத்துல மாறுங்க. இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டி மாதிரியே தான் இருக்க போது. சென்செக்ஸில் வேகமாக வந்து வரைஞ்சிடலாங்க. ஒன் டேயில் முக்கியமான பாயிண்ட் இது, அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ இது. ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கா, நிஃப்டியில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதுலேயும் ஃபார்ம் ஆகியிருக்கு, இந்த மாதிரி வந்து பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, ஸோ ப்ரீவியஸ் ஹையை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி முப்பதுங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி நூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு சேம் பாயிண்ட் தான், நிஃப்டி மாதிரியே தான். இந்த இடத்துல மார்க்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஒரு பாயிண்ட்டை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா மார்க்கெட் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி ஓகே, சேம் பாயிண்ட் தாங்க. எண்பத்தி ஓராயிரத்தி நூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். ஓகேங்களா? நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங்கில் வந்து வந்திருக்கீங்கன்னா இதை கால்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு trade வந்து பண்ண வேணாம். நிறைய பேர் ட்ரேடிங்கில் வராங்க. வரும்போது அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குதுன்னா, சும்மா மார்க்கெட் மேலே போகுது கீழே போகுது, என்ட்ரி கொடுத்தா ப்ராஃபிட் வந்து வரப்போகுது, இந்த மாதிரி trade வந்து பண்ணுறாங்க. ஆனால் உண்மையான மார்க்கெட் பற்றி எப்போ தெரியும் அப்படின்னா ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் தான் தெரியுங்க. ஸோ பங்குச்சந்தையில் நிறைய நிறைய பேர் வந்து லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் லாஸ் வந்து பண்ணுறாங்கன்னா, எந்த ஒரு ட்ரேடிங்கில் வந்து எந்த ஒரு ரூல்ஸுமே வந்து கிடையாது. நீங்கள் ஸ்டார்டிங்கில் எடுத்த உடனே இவ்வளோ பணத்தை தான் போடணும், இந்த ட்ரேடிங் தான் பண்ணணும், இதெல்லாம் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் ட்ரேடிங் வந்து பண்ணணும்னு சொல்லி எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதுவே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நிறைய யோசிச்சு நிறைய பேர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவீங்க. ஆனால் ட்ரேடிங் பண்ணுறீங்கன்னா யார்ட்டையுமே கேட்க தேவையில்லை, யாருமே உங்களுக்கு பார்க்க போகிறது கிடையாது. ஸோ ஒரு பயங்கரமான ஃப்ரீடம் வந்து இருக்க போது உள்ளே வரீங்க, லாஸ் வருதுன்னா ஒரு பத்து trade வந்து பண்ணுவீங்க. திரும்ப லாஸ் வருதுன்னா திரும்பியும் பத்து trade பண்ணுவீங்க. ஒரு டென் கே வந்து லாஸ் பண்ணுவீங்க. திரும்ப அடுத்த வாரம் ஸ்டார்ட் ஆகும், அடுத்த வாரம் இதே மாதிரி தான் போகுங்க. நிறைய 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 பேர் வந்து இப்படி தான் லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க பங்குச்சந்தையில். என்கிட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே பேசியிருப்பாங்க வாட்ஸ்அப்பில். நான் எல்லார்கிட்டையுமே பேசியிருக்கேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் இவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன், எப்படி வெளியே வருது, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அவங்க பண்ண முக்கியமான தப்பே பங்குச்சந்தையை பற்றி முழுமையாக வந்து கற்றுக்காம சும்மா trade பண்ணாதாங்க அதுக்கு காரணம். நீங்கள் அதே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு லாஸ் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. லாஸ் வரக்கூடாது அப்படின்னா இன்றைக்கே ட்ரேடிங்கை பற்றி முழுமையாக வந்து கற்றுக்கோங்க. கற்றுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான வழிகள் இருக்குது. நம்ம கற்றுக்கிறது என்றைக்குமே வீணாகாதுங்க. யூடியூப்பில் போய் பாருங்கள், நிறையா பேர் ட்ரேடிங்கை பற்றி வீடியோ வந்து போட்டிருப்பாங்க. ஒரு நோட்டை எடுத்துகிட்டு ப்ராப்பராக வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கற்றுக்கோங்க. கேண்டில்னா என்ன, ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, செல்லிங்னா என்ன, ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன, ஸ்ட்ராட்டஜியை பற்றி எல்லாத்தையும் பற்றியும் ப்ராப்பராக வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரேடிங் வந்து பண்ணுங்கள். நீங்கள் பங்குச்சந்தையில் நிச்சயமாக நஷ்டம் வந்து பண்ண மாட்டீங்க. நீங்களும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக வந்து ஆகியிருப்பீங்க. ஓகே, சரிங்க. இப்போ பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட்டு ஒன் டேயை பொறுத்த வரைக்கும் இதே தாங்க. ஒன் ஹவரில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் வந்து நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் ஹை ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதுங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ஓகே, இங்கே ஒரு ப்ரீவியஸ் லோ இருக்குது, நல்ல ஒரு பாயிண்ட் மாதிரி தான் தெரியுதுங்க. ஓகே, இந்த ஒரு பாயிண்டே எடுத்துக்கலாம். ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு லைவ் மார்க்கெட்டில் ப்ராப்பராக வந்து trade வந்து பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் பண்ணுங்கள். எல்லா ரூல்ஸுமே ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக trade வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.